அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் ஒன்பது பிறர் மனை நயவாமை பாடல் எண் தொண்ணூறு. ஊருள் எழுந்த உருகெழு செந்தீக்கு நீருள் குளித்தும் உயலாகும். நீருள் குளிப்பினும் காமம் சுடுமே குன்றேறி ஒளிப்பினும் காமம் சுடும். ஊருள் எழுந்த உருகெழு செந்தீக்கு நீருள் குளித்தும் உயலாகும். நீருள் குளிப்பினும் காமம் சுடுமே குன்றேறி ஒளிப்பினும் காமம் சுடும். ஊரின் நடுவிலே பற்றி எரியும் செந்தழலுக்கு அருகில் உள்ள தண்ணீரில் மூழ்கியும் தப்பிக்கலாம். ஆனால் காமத்தீயானது நீரில் மூழ்கினாலும் சுடும், மலை மீது ஏறி மறைந்தாலும் சுட்டெரிக்கும். ஊரின் நடுவிலே பற்றி எரியும் செந்தழலுக்கு அருகில் உள்ள தண்ணீரில் மூழ்கியும் தப்பிக்கலாம். ஆனால் காமத்தீயானது நீரில் மூழ்கினாலும் சுடும், மலை மீது ஏறி மறைந்தாலும் சுட்டெரிக்கும். நன்றி, வணக்கம்.